ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கட்டிங் பாருங்கள், நேரோ பேண்ட் பார்க்க போகிறோம். நான் லென்த் வைஸில் மடித்து போட்டிருக்கேங்க. மடிப்பு பக்கம் நம்ம சைடு இருக்கணும், ஆப்போசிட்டில் ஓப்பன் பக்கம் இருக்கணுங்க. டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கட்டிங் போட்டு பழகுங்க. கிளாத்தெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கட்டிங் கரெக்டாக போட்டிங்கன்னா நீங்கள் கிளாத் வாங்கி அதில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். வேஸ்ட் பண்ணாதீங்க காசு போட்டு. ரொம்ப ஈஸிங்க நேரோ பேண்ட் கட்டிங்கு. கரெக்டாக சைஸ் பண்ணிக்கலாம், ஈவனாக இருக்கிற மாதிரி. பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வீடியோ. கஸ்டமர் இப்போது இந்த மாதிரி பேண்ட்டு தான் கேட்குறாங்க. இப்போ வர ரெடிமேட் சுடிதார்லாம் நேரோ பேண்ட்டு தான் வருது. அதனால் உங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற சிஸ்ஸர் வந்து நீங்கள் பேப்பர் கட் கொடுக்கக்கூடாது, சிஸ்ஸரோட ஷார்ப்னஸ் போயிடும். வீட்டில் இருக்கவங்க என் சிஸ்ஸரை யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி என்னால் சரியாக கட் பண்ண முடியல. பிக்னஸ் கவனிக்கணுங்க, நமக்கு ஆப்போசிட்டில் ஓப்பன் பக்கம் இருக்கணும். புதுசாக தையல் பழகிறதுல இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணுங்க. நமக்கு ஆப்போசிட்டில் தான் ஓப்பன் சைடு இருக்கணும், ஓகேங்களா? மடிப்பு பக்கம் நம்ம சைடு இருக்கணுங்க. நல்லா நீட் பண்ணிக்கோங்க துணிங்களை. கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க வீடியோ. நானே வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ரெண்டு மடிப்பில் பேண்ட்டு மடித்து போட்டுக்கோங்க. தையல் போடுற இடம் ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள். நல்லா ஈவனாக சுருக்கம் இல்லாமல் மடித்து போட்டுக்கோங்க. நல்லா நீட்டாக செட் பண்ணிக்கோங்க, கீழேருந்து மேலே வரைக்கும்.
க்ரன்ச் ஏரியான்னு சொல்லுவாங்க, அந்த இடம் மட்டும் கரெக்டாக நீட் பண்ணி மார்க் பண்ணுங்கள். க்ரன்ச் ஏரியாவில் நான் வந்து 1 இன்ச்சுக்கும் அதிகமாக மார்க் பண்ணுறேன். கீழ் பாட்டம் 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். டாட் வச்சு லைன் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போடுறதுக்கு பதிலாக டாட் வச்சா ஈஸியாக இருக்குங்க. சீட்டோட அளவு பாருங்கள். க்ரன்ச் ஏரியாவிலேருந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக மேலே வரைக்கும் டாட் வச்சு லைன் வரைஞ்சிக்கிறேங்க. எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களாங்க? சீட் அளவு இந்த அளவுக்கு துணி கேப் இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம தச்சு வேர் பண்ணும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 1.5 இன்ச்சு விடுறேங்க. ஏன்னா சீட் கொஞ்சம் லூஸ் டைட் வேணுன்னா கூட நம்ம பிரிச்சுக்கலாம். கீழே 1 இன்ச்சு வைக்கிறேங்க. பெல்ட்டு பக்கம் பாருங்கள், கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம அடித்து திருப்புறதுக்காக 2 இன்ச்சு விட்டுக்கலாம். எனக்கு துணி கம்மியாக இருக்குது, நான் 1.5 இன்ச்சு கிட்ட தான் மார்க் பண்ணுறேன். மடித்து அடித்து நாடாக தாங்க வைக்க போகிறேன், எலாஸ்டிக் வைக்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸிங்க இந்த கட்டிங். பிகினர்ஸு கூட ஈஸியாக வெட்டி கட் பண்ணி தைச்சிடலாம், மிஸ்டேக் வராமல். நல்லா நீட்டாக சரி பண்ணிவிட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து 1/2 இன்ச்சு தாங்க விட்டுருக்கேன். இது லென்த்து கம்மியாக இருக்குது, அதனால் கீழே 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன். டேபிள் சின்னதாக இருக்குதுங்க, அதனால் சுடிதார் கட்டிங்லாம் வீடியோஸில் போட்டு காமிக்க முடியல.
கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கட்டிங் போட்டு பாருங்கள். கட்டிங் நல்லா பழகிடுச்சுன்னா கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். கட்டிங்க்கெலாம் தனி மாஸ்டரே இருக்காங்க. நம்ம கட்டிங்கும் கற்றுக்கிட்டு ஸ்டிச் பண்ணுறோன்னா நம்ம கிரேட்டுங்க. அதனால் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கட்டிங் பழகிக்கோங்க. கட்டிங் வந்துட்டாலே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ஈஸி ஆகிடும். பெல்ட்டு பக்கம் சிசர் கட் கொடுத்துக்குறேங்க. தையல் போட வேண்டிய இடத்துல நம்ம மடித்து தைக்கும் போது முன்ன பின்ன மாறாமல் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ப்ளவுஸுக்குன்னா கரெக்டாக இருக்காங்க இந்த டேபிள். சுடிதார் கட்டிங்க்கெலாம் செட் ஆகலை. ஓகேங்க, கட்டிங்ஸ் புரியுதுன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், பாட்டத்தில் 1/2 இன்ச்சு தான் விட்டுருக்கேன், தெரியுதுங்களா? 1/2 இன்ச்சு விட்டுருக்கேன். சப்ளை பீஸ் கொடுத்து மடித்து அடிக்கணும். எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தாங்க அடித்து திருப்பணும்.